வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை அறியலாம். எடுத்த காரியத்தை நிதானமாக செயலாற்றும் திறன் கொண்ட தனுசு ராசிக்காரர்களே, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலிருந்து நான்காம் இடத்தில் ராகு, பத்தில் கேது, மூன்றில் சனி மற்றும் ஐந்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றனர். கடந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருந்திருக்கும். அதுபோலவே இந்த ஆண்டும் நீங்கள் பெரிதும் கவலை கொள்ள தேவையில்லை. இந்த பொற்காலத்தை உபயோகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு உங்கள் ராசிக்கு ஐந்திலிருந்து பாக்கியஸ்தானம், உங்கள் ராசி மற்றும் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். வேற என்ன வேண்டும் மக்களே? இந்த பலன் உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வரை பரிபூரணமாக இருக்கும். நீண்ட நாள் நோய்களில் அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல மருத்துவர்கள் மூலம் தீர்வு கிடைத்திருக்கும். மனதில் ஒரு தெளிவும் புத்துணர்ச்சியும் பிறந்திருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் இந்த சமயத்தில் உங்கள் இல்லத்தில் பேச்சை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் விரும்பியவர்களை மனம் முடிக்க பாக்கியம் பெறுவீர். குரு உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைத்து சம்பள உயர்வும் வந்திருக்கும். பங்கு சந்தையில் முதலீடு செய்தவர்கள் பெரிய லாபத்தை பார்ப்பார்கள். ஒரு சிலர் ஆன்மீக பயணங்கள் சென்று வந்திருப்பீர்கள். மகான்களின் தரிசனம் கிடைத்திருக்கும். உங்கள் பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். மே மாதத்திற்கு பிறகு குரு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம். அவர் பார்வை பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் ஸ்தானம், வாக்கு ஸ்தானத்தில் பதிகின்றது. நீண்ட நாள் வேலை தேடி அலையும் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலர் உத்தியோகம் அல்லது மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்வர். உயர்கல்விக்காக ஸ்டூடெண்ட் விசா காத்திருப்பவர்கள் நிச்சயமாக விசா கிடைக்கும். அடுத்து சனி பகவான் மூன்றாம் இடத்தில் உள்ளார். உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். சற்று கவனமாக இருங்கள். சில நேரத்தில் துணிச்சலா துணிச்சலான முடிவு எடுக்க நேரிடும். அப்பொழுது சிந்தித்து நிதானமாக செயல்படுங்கள். உங்களின் இயற்கை குணமாக பொறுமையை இழக்காதீர்கள். ராகு உங்கள் ராசிக்கு நான்கில் இருப்பதால் உங்கள் தாயாரின் உடல் நலனில் அக்கறை செலுத்துங்கள். அவர்களுடன் அனுசரித்து செல்லுங்கள். அவர்களுக்கு உங்களின் உதவி இந்த சமயத்தில் தேவைப்படுகின்றது. கேது பத்தாம் இடத்தில் உள்ளதால் உங்கள் சமூகத்தில் நல்ல பெயர், அந்தஸ்து அந்தஸ்துக்காக பாடுபடுவீர்கள். உத்தியோகத்திலும் சில போராட்டங்கள் இருக்கும். நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் வேலையில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று உணருவீர்கள். ஆனால் கவலை வேண்டாம். மே மாதம் நிகழவிருக்கும் குரு பெயர்ச்சிக்கு பின் இந்த நிலை முற்றிலும் மாறிடும். நீங்கள் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்கப்பெற்று பெரிய நிலைக்கு முன்னேறுவீர்கள்.
எனவே இந்த ஆண்டு ஒரு லாபம் நிறைந்த நிறைந்த ஆண்டாக உங்களுக்கு இருக்கும். கவலையை மறந்து காரியத்தில் ஈடுபடுங்கள். ஆன்மீக ஸ்தலத்திற்கு சென்று வாருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு யோகமான ஆண்டாக அமையும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மேலும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். எங்கள் சேனலில் வரும் பதிவுகளை தொடர்ந்து பெறுவதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.